Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உச்சமான சுக்கிரன். நல்லா பாருங்க, உச்சமான சுக்கிரன் உங்க வாழ்க்கை எந்த உச்சத்துக்கு கொண்டு போக போகுது, இதோடைய கிரக பெயர்ச்சி தான் நம்ம பார்க்க போறோம். வருகின்ற ஜனவரி மாசம் இருபத்தி எட்டாம் தேதி இந்த சுக்கிர பகவான் புரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாவத்திலிருந்து நாலாம் பாவத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார், உச்சமாகிறார். யாரு கூட சேர்ந்து உச்சமாகிறார்? ராகு பகவானுடைய சேர்ந்து உச்சமாகிறார். அந்த ராகு சுக்கிர நினைவு உங்க வாழ்க்கையை எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது, அதற்கான வீடியோ தான். ஏன்னா சுக்கிர பயிற்சி அம்மன் அருள் டிவில தொடர்ச்சியா கொடுக்குறோம். மாத பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியுமே அம்மன் அருள் டிவில நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. சுக்கிர பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது. ஏன்னா ஏன்னா சுக்கிர தசை வந்தாதான் ஒரு சில பேர் ஜாதக நோட்டை எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் ஒரு யோகம் இருக்காதான்னு. ஏன்னா இப்ப உச்சமாகிறார். எது வரைக்கும்? மார்ச் மாசம் ஒன்னாம் தேதி வரை அவர் உச்சமாகிறார். அதுக்கப்புறம் அவர் வக்ரமாகிறார். நம்ம உச்சமான நேரத்துக்கு என்னென்ன பலன் பன்னெண்டு ராசிக்கு இருக்குன்னு தான் பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, பொதுவாக மிதுன ராசி கால புருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. இதுலயுமே புத்திசாலி குணம் கொண்டவங்க யாருன்னா மிதுன ராசிக்காரங்க. ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிச்சு சிந்திச்சு பேசக்கூடிய நபர்கள் மிதுன ராசிக்காரங்க. இதுலயுமே தன்னம்பிக்கையை விடாத ஒரே ராசி இந்த மிதுன ராசி தான். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும் சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய ராசி இந்த மிதுன ராசி. நல்லா டேலண்டான குணம் இருக்கும் மிதுன ராசியை பொறுத்தவரை. பயங்கரமா டேலண்டா யோசிப்பாங்க. ஏன்னா இது கால புருஷனுக்கு இது மூணாவது ராசி. தகவல் தொடர்பு, செல்போன், இந்த காற்று மூலமாக உள்ள வேலை எல்லாமே இந்த மிதுன ராசிக்கு காலுக்கு அத்துப்படி.
கணக்கு வழக்குன்னா அழகா எழுதுவார். ஹேண்ட் ரைட்டிங்னா பாருங்க சூப்பரா இருக்கும். நல்லா ஒரு டெக்னிக்கலா ஒரு விஷயத்த சாதிக்கக்கூடிய குணம் மிதுன ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். இவங்க படிச்சிருந்தாலும் சரி படிக்காம இருந்தாலும் சரி நல்ல ஒரு டேலண்டான குணம் இவங்ககிட்ட எப்போதுமே உண்டு. ஆனா இவங்க அதை வெளியில கொண்டாடணும், அதான் அவங்களுடைய திறமை. நவகிரகங்கள் நல்லா சப்போர்ட்டா இருந்தா இது எல்லாமே இவங்க பெரிய ஆளா இருப்பாங்க. ஏன்னா ராசி மிதுன ராசியா இருப்பீங்க. ஒரு சில பேர் லக்னத்துக்கு ஒரு சில பேர் ஒரு கிரகங்கள் போய் மறைஞ்சு போச்சு, சரியா இல்லைன்னா ஒரு தடையில சந்திக்கிறப்பல தான் இருக்கும். அதனாலதான் பொது பொண்ணு பொது பொண்ணுன்னா எல்லா வீடியும் நம்ம கொடுக்குறோம். இது ஒரு பொதுவா பாருங்க, ஃபுல்லா வாழலாம் பழம் எடுத்துக்காதீங்கன்னு சொல்லி நம்ம எல்லா வீடியும் கொடுக்குறது இதுதான் காரணம். சில பேர் மிதுன ராசியை சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எனக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. இருந்தாலும் நம்ம விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு எடுப்பது மிக சிறப்பு. இந்த உச்ச சுக்கிரன் உச்சத்தை கொடுக்க போதா, இதுதான் பலனே இப்ப. ஏன்னா ஒரு மனிதனுக்கு சுக்கிர பகவான் வந்தாதான் எல்லா ஆசையும் வருதுங்கிறாங்க. ஏன்னா ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுல்ல. ஏன்னா பெருங்கொண்ட பணத்துக்கு குருவை சொல்றாங்க, தற்போதைய வருமானத்துக்கு இந்த சுக்கிர பகவானை சொல்றாங்க. அப்ப நம்முடைய ஜாதகத்துல சுக்கிர பகவான் எவ்வளவு ஒரு யோகத்துல இருக்கிறாரோ கஷ்டப்படாம வாழ்ந்துகிட்டே இருக்கலாங்க. ஆனா சுக்கிரன் அப்படியே பலம் இழந்துட்டாருன்னா அப்படியே டோட்டலா அப்படியே உங்க வாழ்க்கையே மாறிடும். ஏன்னா ஆண்களுக்கு மனைவி மெயினா பாருங்க, வாழ்க்கைக்கு சுக்கிர பகவான் பாருங்க சுகத்துக்கு அதிபதி. நான் அதை ஃபர்ஸ்ட் சொல்ல மறந்துட்டேன். உல்லாசமான சுகம் எல்லாமே இந்த சுக்கிர பகவானை சொல்றாங்க. இல்லற வாழ்க்கைக்கு இந்த சுக்கிர பகவான் தான் அதிபதி. இப்ப வண்டி வாகனம், வீடு, அலங்கார வீடு, புது வீடு, காரு, பங்களா, எனக்கு இதெல்லாம் வாங்கணும், அதெல்லாம் பார்க்க ஆசையா இருக்கு, இதெல்லாம் வாழ்க்கையில கிடைக்குமா கிடைக்காதுன்னா அந்த சுக்கிர பகவான் ஜாதகம் நல்லா இருக்கணும். அது இருந்தாதான் அவர் அனுபவிக்க தயாரான ஆளுன்னு சொல்லுவேன், நம்ம சொல்லுவோம். அப்ப ஜாதகத்துல இந்த கிரகமைப்பு சுக்கிர பகவான் முக்கியமான கிரகம் பார்த்துக்கோங்க. பெண்களா இருந்தாலும் சரி பாக்குறதுக்கு மகாலட்சுமி மாதிரி தோற்றம் இருக்கும், அழகான முகம் இருக்கும். வீட்டுக்கு அந்த பொருள் இந்த பொருள் எல்லாமே வாங்கணும். அப்ப அவங்க ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும், அது அப்பதான் அதை அனுபவிக்க முடியும் அவங்களால. அப்ப இதுக்கு முக்கியமான கிரகம் சுக்கிரன். தான் சுக்கிரன் வந்தா ஜாதகனோட எடுத்துட்டு ஓடுவாங்க, டக்குன்னு போய் பார்க்கணும். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் உங்க சுக்கிரன் எத்தனாம் வீட்டு அதிபதி? உங்க ராசியிலிருந்து ஐந்தாம் வீட்டு அதிபதியா அந்த சுக்கிர பகவானை சொல்றாங்க. ஐந்தாம் பாவத்துல என்னென்னங்க இருக்கு? நம்முடைய பூர்வீகம், நம்முடைய குலதெய்வம். அஞ்சாம் பாவத்துல ஐந்தாம் பாவத்துல நம்முடைய பூர்வீகம், நம்முடைய குலதெய்வம், நம்முடைய குழந்தைகள், ஆசைகள், நடிப்பு, கலை, இசை, இது எல்லாமே இந்த ஐந்தாம் பாவம் தான். நம்முடைய ஆழ்மன எண்ணங்கள்னு சொல்லுவாங்க. நம்ம மனசுல என்ன ஓடுது, இது எல்லாமே அஞ்சாம் பாவத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். அடுத்து பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதி யார்? இந்த சுக்கிர பகவான சொல்றாங்க. இப்ப பன்னிரெண்டாம் பாவத்துல என்னென்ன இருக்கு?
வெளிநாடு, வெளியூர், வெளியூர்ல போய் வருமானம் திட்டுறது, நம்முடைய படுக்கை அறை சுகங்கள் பன்னிரெண்டாம் பாவகம், வீடு வாங்குறது, விரைய செலவு பண்றது, வெளியூர் போறது எல்லாமே இந்த பன்னெண்டாம் பாவம் தான். கெட்டதை மட்டும் எடுக்கக்கூடாது, நல்ல விஷயம் நிறைய இருக்கு பன்னெண்டாம் பாவத்துல. இப்ப மனுஷனுக்கு, ஒரு மனிதனுக்கு பன்னிரெண்டாம் பாவம் நல்லா இருக்கணும். அப்பதான் காலு கையே நல்லா இருக்கும், காலு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். இதுக்கெல்லாம் அதிபதி யாரு? சுக்கிர பகவான். இதுக்கு முன்னாடி யாரோட சேர்ந்து இருந்தாரு? சனி பகவானோட சேர்ந்து இருந்தார். சுக்கிரன் சனி ஒரு சில பேருக்கு யோகத்தை கொடுத்துருக்கும், ஒரு சிலர் பலவீனத்தையும் கொடுத்துருக்கும். என்ன பண்ணியிருக்கோம்? எதிர்பாராத ஒரு தடையை, பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு கலகத்தை வீட்டுல குடும்பத்துல பண்ணியிருக்கோம். கேட்டா சொல்லுவாங்களே மிதுன ராசிக்காரங்க, நான் வம்பு வழக்க பார்த்தேன், பிரச்சனையை பார்த்தேன், ஒரு மந்தமான தன்மையை பார்த்தேன், வேலையில லாபத்துல பெருசா இல்லை, இன்கம் பெருசா இல்லை, தொழில் சரியா இல்லை, உத்தியோகம் சரியா இல்லை, குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லை, நிறைய தடைகளை சந்திச்சுக்கிட்டே இருக்கேன், வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்கிற வார்த்தை வரும். கணவன் மனைவி ஒற்றுமை சரியில்லைன்னு சொல்லுவாங்க நிறைய பேர். பயிர் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், லாப சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், வேலையில பிரச்சனை, படிப்புகளில் ஒரு மந்தமான தன்மைகள், இது எல்லாமே அடுக்கிக்கிட்டே போகலாம் மிதுன ராசி. அவ்வளவு ஒரு தடைகளை சந்திச்ச வந்த ராசி எதுனா அந்த மிதுன ராசியா இருந்திருக்கும். படிப்பா இருந்தாலும் சரி, கல்வியா இருந்தாலும் சரி, உத்தியோகமா இருந்தாலும் சரி, எல்லா விஷயத்திலையும் சரி, நிறைய ஒரு விஷயத்தை தடையை சந்திச்சவங்க எந்த ஒரே ராசி எதுனா அந்த மிதுன ராசி. இனிமேல் சந்திப்பாங்களா? சந்திக்க மாட்டாங்க, சந்திக்க கூடாது, இனிமேல் சந்திக்கவும் விட கூடாது. நீங்க தைரியமா வெளியில வாங்க, எல்லாமே வெற்றியா வரும். பத்தாம் இடத்துல போய் சுக்கிரன் ராகு சூப்பர் யோகம். அப்ப ஜாதகத்துல ராகு சுக்கிரன் நல்லா இருந்துட்டா அப்ப பட்டைய கிளப்புவாங்க, பட்டைய கிளப்புவாங்க. ஏன்னா இந்த ரெண்டு கிரகமுமே சனி பகவானுடைய கால்கள்ல போகுது. நல்லா பாத்துக்கணும். இந்த ரெண்டு கிரகமுமே, இந்த சுக்கிரனும் ராகும் சனி பகவானுடைய நட்சத்திரத்துல போகுது. அப்ப சனி பகவான் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துல ஒன்பதாம் இடத்துல நிக்கிறார். கெடுக்கக்கூடிய இடத்துல அவர் இல்ல, கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கார் சனி பகவான். ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாது. ஆனா சனி பகவான் கொடுக்கிற யாரும் தடுக்க முடியாது. சனி கொடுக்க யார் தடுப்பாருங்க? எந்த கிரகம் ஈஸ்வர பட்டம் கிடையாதுங்க. நம்ம சனி பகவானுக்கு தான் சனீஸ்வர பகவான்ங்கிறாங்க. இப்ப பாருங்க, பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே உங்க பக்கம் தேடி வரும். கவலைப்படாம பயணிங்க. வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேனே, வேலை உத்தியோகத்துல பிரச்சனை இல்லாத ஆளே இல்லையே இருந்திருக்கும். கண்டிப்பா வம்பு வழக்கு பிரச்சனை சந்திக்காத ஆளே இருக்க மாட்டாங்க. இனிமே இருக்காது, இருக்கவும் வராது.
நல்ல ஒரு பயங்கரமான உச்சத்துல போய் நிக்கிறாரு. ஏன்னா உங்களுக்கு செவ்வாய் நீசம், அதனாலதான் இங்க வேலை சரியில்லைன்னு நான் சொல்றேன். கடன் பிரச்சனையா, பகை பிரச்சனையா, எதிரி பிரச்சனையா, வம்பு வழக்கு பிரச்சனையா, கோர்ட்டு கேஸா, இல்ல வேலை உத்தியோக தடையா, இதுல மூணுல எதை கேட்டாலும் ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுவார். மிதுன ராசிக்காரர் சொல்லுவார், ஆமாங்க இதை பார்த்தங்க அப்படின்னு சொல்லுவார். இனிமே பார்க்க மாட்டீங்க, எல்லாமே உங்களுக்கு நல்ல டைம் ஆரம்பிச்சிருச்சு. வேலையில, உத்தியோகத்துல, படிப்பு கல்வியில எல்லாமே நல்ல ஒரு மாற்றங்கள், எதிர்காலம் சூப்பரான ஒரு வேலை நான் கண்டிப்பா நான் விளைக்கும். எதிர்பார்த்த வேலை நல்ல வேலை உங்களுக்கு அனுகூலமா வரும். பன்னெண்டாம் இடத்துல குருவுடைய சாரத்துல அந்த செவ்வாய் போறாதனால இங்க சரியா அமையலைன்னு நான் சொல் நம்ம சொல்றோம். நிரந்தரமா ஒரு வேலை நிக்க முடியல, வேலையில தடை வருது, உடம்பு பிரச்சனை வருது, மருத்துவ செலவு வருது, நிறைய ஒரு வம்பு பாக்கு எதுவுமே பார்க்க மாட்டீங்க. இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய நேரம் வருது. நிறைய வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்குறீங்கன்னா அவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கலாம். இங்க உங்க வேலை உத்தியோகம் நல்லா கிடைக்கலாம். மெயினா இடம் பிரச்சனை இல்லாதாலே இல்லைங்க. ஒண்ணு இடம் பிரச்சனை, இல்ல வீடு பிரச்சனை, இல்லைன்னா ஒரு வழக்கு பிரச்சனை. ஏன்னா நாலு கூட எட்டாம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு யாரு? புதன். இப்ப அம்மாவுடைய உடம்பு, அப்பாவுடைய உடம்பு, வீட்டுல இடத்துல புக்குல பிரச்சனை, அது மாதிரி கோர்ட்டு கேஸ், வழக்கு பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு விஷயத்த நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரும். அரசாங்கம் மூலமா உங்க பக்கம் தீர்வுகள் கிடைக்கலாம். ஏன்னா பத்தாம் தேதிக்கு அப்புறம் புதன் எங்க போறாரு? அவரும் ஒன்பதாம் இடத்துக்கு போறாரு. பதிமூணாம் தேதிக்கு சூரியனும் ஒன்பதாம் இடத்துக்கு போறாரு. சூப்பரான நேரம். இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே பிப்ரவரி மாசம் பதிமூணாம் தேதிக்கு நீங்க ஸ்டார்ட் பண்ணிடணும். ஜனவரி இருபத்தி ரெண்டு முடியுதா? நீங்க அதுக்கான வேலையை பார்த்தோம்னா, ஆனா வீடு, இடம், கோர்ட்டு கேஸ், வழக்கு பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். பொருளாதாரத்தை பத்தி கவலையப்படாதீங்க, நல்லா சூப்பரான ஒரு யோகம் வரும். எதிரி பிரச்சனை, கடன் பிரச்சனை, இது எல்லாமே பேஸ் பண்ணுவீங்க. திருமண தடையே வராது, கவலையப்படாதீங்க. எல்லா கிரகமும் ஒன்பதாம் இடத்துல போய் நிக்குது. யாரு? சூரியன், சனி பகவான், புதன் பகவான், நல்ல ஒரு பலத்துல இவங்களுடைய சாரத்துல சுக்கிர பகவான். சூப்பர் டைம். காதல் திருமணம் சக்சஸ்ங்க, ரெண்டாவது திருமணம் சக்சஸ்ங்க, குழந்தை பாக்கியம் சக்சஸ்ங்க. இது எல்லாமே பாருங்க. நான் சொன்ன டேட்டு பத்தாம் தேதிக்கு அப்புறம் எல்லாமே எல்லாமே அப்படியே டோட்டலா மாறும். பிப்ரவரி பத்துக்கு அப்புறம் பிப்ரவரி முடியறதுக்குள்ள நான் சொன்ன விஷயத்துல எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு. ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்துட்டால், நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், நூத்துக்கு இருபது பெர்சன்ட் தான் கோச்சார வேலை செய்யும். உங்க விதி ஜாதகம் தசாபுத்தியை பாருங்க. இப்ப சுக்கிர புத்தி வருதா, இப்போ உங்க லக்கணத்துல சுக்கிரன் நல்லா வரா கெட்ட வரான்னு பார்த்துக்கிட்டு பலனிடுங்க. ஏன்னா நிறைய ராசி மிதுன ராசிக்காரன் எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்ததுனால சொல்றேன். ஏன்னா இப்ப டைமிங் பக்கவா இருக்கு, கரெக்டா பிளான் பண்ணி அடிக்கணும்.
கண்டிப்பா நல்ல ஒரு யோகங்கள் வரக்கூடிய அமைப்பு வருது. எப்படிப்பட்ட வழக்காலும் ஒரு முயற்சி, அந்த வழக்குகள் ஒரு முடிவுக்கு வந்துடும். காதல் திருமணம் இரண்டாவது ரெண்டு பேரும் படிப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவி அனைவருக்குமே அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், அரசியல்வாதி மூலம் வெற்றிகள், இது எல்லாமே தேடி வரக்கூடிய நேரம் இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. ஒன்பதாம் இடத்துல போய் இணையுது சூரியன் சனி இணையுது பாத்துக்கோங்க. அதனால சொல்றேன், கொஞ்சம் அந்த சூரியன் போய் இணையும் போது கொஞ்சம் தகப்பானதுக்கு மட்டும் பாத்துக்கோங்க. தந்தை தாய் யாராச்சும் ஒருத்தருக்கு ஒரு சில உபாதையை உண்டு பண்ணும் அந்த நேரத்துல மட்டும். நான் சொல்றது பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் சொல்றேன், பிப்ரவரி பதிமூணாம் தேதிக்கு அப்புறம். மற்றபடி பார்த்தா உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள், லாபம் சார்ந்த விஷயம், கமிஷன் ஏஜென்சி, அக்கௌண்ட்ஸ் துறை, ஐடிஐ ஃபீல்டு, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, share marketing business, real estate business, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். மருத்துவ ஃபீல்டு, கெமிக்கல் ஃபீல்டு, நிறைய பேர் இருப்பீங்களே, நிறைய பேர் லாட்ரி யோகத்தை எடுக்கலாமான்னு சொல்லி நிறைய யோசிச்சுட்டே இருக்கீங்க. கண்டிப்பா எடுங்க. உங்களுக்கு ஏன்னா சுக்கிரன் அஞ்சாம் வீட்டு அதிபதி யாருக்கு உச்சமானாலும் கண்டிப்பாக கஷ்டப்படாம காசு பணம் வரும்னு சொல்லுவாங்க. அப்ப வெளிநாட்டு வெளியூர் உள்ளவங்க கண்டிப்பாக நூத்துக்கு நூறு பர்சன்ட் இந்த லாட்ரி யோகத்தை எடுத்தா கண்டிப்பா வரக்கூடிய யோகம் இருக்குது. ஜாதகத்துல அந்த அமைப்பு இருக்கணும், இருந்தா அப்ப கண்டிப்பா அந்த யோகத்தை உண்டு. எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாருங்க. என்ன அதாவது இந்த நவகிரகத்தை வச்சு நம்ம பார்க்கும்போது நிறைய நல்ல யோகங்கள் இந்த மிதுன ராசிக்கு நம்ம சொல்றாப்புல அமைப்புகள் இருக்குது. கெட்டு போறாப்புல ஒரு எந்த ஒரு கிரகம் அமைப்புல இல்ல. பத்தாம் தேதி பிப்ரவரி பத்து பதிமூணுக்கு அப்புறம் நிறைய ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது, பாத்துக்கோங்க. ஸ்போர்ட்ஸா இருக்கட்டும், இல்லை விளையாட்டுத்துறையா இருக்கட்டும், இல்லை ஐடிஐ ஃபீல்டா இருக்கட்டும், எல்லாமே நீங்க கலக்க போறீங்க. இனிமே பழச விட்டுருங்க, புதுசா சிந்திங்க, புதுமையான ஒரு விஷயத்துக்கு உள்ளுக்குள்ள வாங்க, எல்லாமே வெற்றி அமையும். பெண்களுக்கு தொழிலா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இப்ப நட்சத்திர பரம்பரை முதல் நட்சத்திரம் மிருகசீரிட நட்சத்திரத்துல பிறந்தவங்க. காக்கி யூனிஃபார்ம் போகக்கூடிய தகுதியும் ஒயிட் யூனிஃபார்ம் போகக்கூடிய தகுதியும் நீங்க கொண்டவங்க நீங்க தான். தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் உங்கள்கிட்ட எப்போதுமே இருக்கும். புத்திசாலி குணமும் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடோட வாழக்கூடிய குணமும் இருக்கும். நல்லா உழைக்கக்கூடிய திறமை இருக்கும். ஒரு விஷயத்தை டக்குன்னு ஒருத்தர் ஷேர் பண்ண முடியும், மனசுக்குள்ளே வச்சிருப்பீங்க. இனிமே உங்களுடைய மனசுல உள்ள விஷயம் எல்லாமே வெற்றியா மாறப்போகுது. கட்டிடத்துறை நல்லா இருக்கும், யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும், இடமாற்றம் வரும், வெளிநாடு யோகம் வரும், வெளியூர் யோகம் வரும். எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வரக்கூடிய நேரத்தை அழகா அமைச்சு கொடுக்க போறார் இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்களுக்கு. ஏன்னா கொஞ்சம் மருத்துவ செலவு, விரைய செலவு, தடை தாமதம், பிள்ளையில பிரச்சனை, வேலையில பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, தொழில பிரச்சனை எல்லாமே பாத்தீங்கன்னா பார்க்க மாட்டீங்க. இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பேச்சு உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு நல்லதை கொடுக்கக்கூடிய நேர காலம் உங்களுக்கு வந்துருச்சு. தசா புத்தி நல்லா சப்போர்ட் பண்ணணும், அவ்வளவுதான். இதான் மெயினா நீங்க பாத்துக்கணும் மிருகசீரத்துல பிறந்தவங்க. அடுத்து திருவாதிரத்துல பிறந்தவங்க இதுலயுமே பிரம்மாண்டமாக சிந்திப்பாங்க. இவங்களுடைய சிந்தனை எல்லாமே பிரம்மாண்டம், பெருசா நம்ம சாதிக்கணும் என்ன மைண்ட்ல ஓடிட்டே இருக்கும். உங்களுடைய சிந்தனை எல்லாமே நல்ல ஒரு வெற்றிகள் தேடி வருது. பிரம்மாண்டமான சிந்தனை உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருது. வெளிநாடு, வெளியூர், வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றங்கள், தொழில நல்ல ஒரு அனுகூலங்கள், படிப்பு கல்விகள் ஒரு மாற்றங்கள், அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலங்கள், இது எல்லாமே தேடி வரக்கூடிய நேரத்தை அழகா அமைச்சுக்கலாம். வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே சூப்பரா இருக்கு. அதுவும் திருவாதிரையில பிறந்தவங்களுக்கு சொல்றேன். சுக்கிரன் உச்சமான சுக்கிரன் சேர்ந்து ராகு சேர்றார். அப்ப வீட்டுல சுபகாரியங்கள், சுப செலவுகள், தொழில்ல ஒரு எதிர்பார்த்த ஒரு வெற்றிகள், கமிஷன் சம்பந்தப்பட்ட தொழில்கள், இது எல்லாமே I T I field, commission field, account field, chemical field, இது எல்லாமே சூப்பரா சாதிக்கக்கூடிய நேரம் வருது. அரசியல் ஃபீல்டு, அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்க பக்கம் உங்க மனசுல உள்ள கற்பனை வெளியில கொண்டாங்க, கண்டிப்பா வெற்றி உண்டு. அடுத்த புனர்பூசணத்துல பிறந்தவங்க எதுலையுமே பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய குணம், கணவன் மனைவி ஒற்றுமையை ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. வேலை உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கிறார், வெளிநாடு யோகத்தை கொடுக்கிறார், வெளியூர் யோகம் கொடுக்கிறார், படிப்புகளில் ஒரு மாற்றத்தை கொடுக்கிறார், உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்கிறார், வண்டி, வாகனம், பூமி, இடம் எல்லாமே வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கிறார். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதையா வரக்கூடிய நேரம் அழகா அமையுது இந்த புனர்பூசணத்துல பிறந்தவங்களுக்கு. ஆசிரியர் வேலை, மருத்துவ வேலை, அடுத்து நகர வச்சிருக்கவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறார். வரக்கூடிய மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மிகப்பெரிய வெற்றி உள்ள கிரக பயிற்சியாகவே அமைகிறது.